ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காந்துருக்கவன் பேர் கென். இவனை இந்த கிளாஸில் யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா இவன் ரொம்ப கெட்ட பையன். இவன் லாக்கர் இருக்கிற இடத்துக்கு போனாலுமே பசங்க லாக்கரை லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. ராஸ் அப்படிங்கிற பையன் கென்னோட பிஹேவியர் சரியில்லைன்னு சொல்லிட்டு பிரின்ஸிபல்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போகிறான். ராஸ் பிரின்ஸிபல்கிட்ட கென் வந்து என்னுடைய வாட்சை திருடிட்டான், அதை அவங்கிட்ட திருப்பி கேட்கும்போது அது என்னுடைய வாட்ச் அப்படின்னு சொல்கிறான். கென் கிட்ட கேட்கும்போது இல்லை இல்லை இது என்னோட வாட்சு, நான் இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். பிரின்சிபல் வாட்சை காட்ட சொல்கிறாங்க. கென்னும் அந்த வாட்சை காட்டுறான். இந்த வாட்சை பார்த்தா யாரோட வாட்சுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த வாட்ச்லேயே ஒரு க்ளூ இருக்குது. உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ராஸோட கை சின்ன கை, அதுக்கு ஏற்ற மாதிரி அவன் வாட்சை வாங்கி போட்டிருந்தான். ஆனால் கென்னோட கை பெரிய கை, அவன் வாட்சை திருடி இவன் அவன் கைக்கு ஏற்ற மாதிரி ஹோல்ஸ் போட்டு போட்டுட்டான். அப்போது கென் தான் அந்த வாட்சை திருடி இருக்கான். வாங்க நெக்ஸ்ட் வீடியோக்கு போகலாம். லண்டனில் இருக்க மியூசியத்தில் அரிய வகை ஷூ ஒன்று இருக்குது. அதை அடுத்த நாள் காலையில் யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. அந்த திருடன் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மெகுலோட அசிஸ்டண்ட் ஜேம்ஸ் அப்படிங்கிறவர் அங்கே வந்திருக்காரு. ஜேம்ஸு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் செக் பண்ணுறாரு. அதில் உள்ளே வந்தவங்க பிக்சரையும் வெளியில் போனதையும் வச்சு பார்த்துட்ருக்காரு. ஷூ திருடு போன நேரத்தில் மூணு பேர் தான் அங்கே வந்திருக்காங்க. அந்த மூணு பேரும் உள்ளே வர ஃபுட்டேஜையும் திருப்பி அவங்க வெளியே போகும்போது இருக்க ஃபுட்டேஜையும் வச்சு பார்த்தா இந்த மூணு பேரில் யார் திருடன் அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மூணு பேரில் யார் திருடன் அப்படின்னா அந்த கேர்ள் தான் திருடி. ஏன்னா உள்ளே வரும்போது மூணு பேரும் ஒரே ஹைட்டில் இருந்திருக்காங்க. திருப்பி வெளியே போகும்போது அந்த கேர்ள் மட்டும் ஹைட்டாக இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த ஷூவை திருடி அவ காலில் போட்டுட்டு போகிறா. வாங்க நெக்ஸ்ட் வீடியோக்கு போகலாம். டிடெக்டிவ் மெகுலுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதில் ஒன் மில்லியன் டாலர் மதிப்புள்ள தங்க நெக்லஸை ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. யாரோ ஒரு லேடி கள்ள நோட்டை கொடுத்து நெக்லஸை வாங்கிட்டு போயிட்டாங்க. டிடெக்டிவ் மெகுலும் இமீடியட்டாக அங்கே போய் விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணுறாரு. உள்ளே வந்தவங்க ஃபுட்டேஜையும் திருப்பி வெளியே போகும்போது இருக்க ஃபுட்டேஜையும் அவர் வச்சு பார்த்துட்ருக்காரு. ஃபுட்டேஜ் ஒன்னில் அந்த கேர்ள் நெக்லஸை வாங்குறா. ஃபுட்டேஜ் டூவில் அந்த கேர்ள் நெக்லஸ் வாங்கினதுக்கான பணத்தை கொடுக்குறா.
ஃபூட்டேஜ் த்ரீல அந்த கேர்ள் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறா. மெகுல் அந்த காரை பார்க்குறாரு. அந்த கார் வாடகைக்கு எடுத்த காருன்னு அவருக்கு நல்லாவே தெரியுது. அந்த கார் கம்பெனிக்கு அவர் கால் பண்ணி கேட்குறாரு. அவங்க கிட்ட அந்த காரை ட்ராக் பண்ணி அந்த காரோட லொக்கேஷன் எங்கே போகுதோ அதை எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது அந்த கார் எங்கே போய் ரீச் ஆச்சோ அங்கே மெகுல் போகிறாரு. மெகுல் அந்த கார் இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டாரு. அங்கே மூணு வீடு இருக்குது. இந்த மூணு வீட்டில் எந்த வீட்டில் அந்த லேடி இருக்கான்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏ வீட்டில் தான் அந்த லேடி இருக்காங்க. ஏன்னா அந்த கடைக்கு வரும்போது அந்த லேடி ரெட் கலரில் ஹை ஹீல்ஸ் போட்டிருந்தா. இப்போது அந்த ஏ வீட்டில் இப்போது அந்த ஹீல்ஸு ஏ வீட்டில் தான் இருக்குது. அப்போது அந்த லேடி இந்த வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. மெகுலும் அவளை கண்டுபிடிச்சிட்டாரு.